இப்போ வீதியை விட்டு விலகினோம். தவிசாளர்
ஒரு 10 பேருக்கு வேலையை தந்து இவர்கள் செய்கின்ற, ஒரு 10 பேருக்கு வேலையை தந்து இவர்கள் செய்கின்ற.
இது எங்க இந்த போராட்டம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, A9 பிரதான வீதி. வர வர யாழ்ப்பாணம் நகரமா மாறுமென்று பார்த்தா நரகமா மாறுதுன்னு தான் சொல்ல. ஹாய் தமிழ் வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா அரியாலை சந்தியில் நிற்கிறோம், கிழக்கு அரியாலையில். இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த குப்பைகள் வந்து கொட்டுவதால் மிகப்பெரிய போராட்டம் நடக்கணும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 60 நாட்களுக்கு மேலாக மன்னாரில் போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. அது என்னத்துக்குன்னு பார்த்தா காற்றாலைக்கும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக போராடினோம். அது மட்டுமில்லை, எங்களோட உறவுகள் காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரியும் இந்த இடத்துல போராட்டம் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமில்லை, இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இது மாறி இருக்குது. யாரும் காணொளிக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. காணொளி தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இப்போ நாங்கள் எதடியில் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் சாவக்காட்டு துறைமுகம் தடியில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மீன்பிடி படகுகள் நிற்கிற துறைமுகம் யாழ்ப்பாணத்தில். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குப்பையில கொண்டு வந்து அதிகமாக கொட்டினா இந்த சந்தையில் அதிகப்படியான மீன் வெட்டுறதுக்கு ஆட்கள் வருகிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குப்பை மட்டும் இல்லை, இந்த விலங்குகளோட கழிவு, இந்த விலங்குகளோட கழிவுகளையும் அந்த இறந்த விலங்குகளை கொண்டு வந்து போடுறதும் சரி, மற்றது கோழிக்கடையில் இருக்கிற கோழிகளில் கழிவுகளை கொண்டு வந்து போடுறதும் சரி, இந்த இடத்துல போட்டு கொண்டிருக்கிறோம். போட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் பயணம் செய்கிற பயணிகளுக்கு அந்த விலங்குகளால் அதிக பாதிப்பு ஏற்படுது. இதில் நீங்கள் காணொலியில் பார்த்தாலே தெரியும். இதில் பாருங்க, இதில் எல்லாம் நாயில கொண்டு வந்து, நாய் குட்டியில கொண்டு வந்து உயிரோடு எல்லாம் விடுறது. வர வர யாழ்ப்பாணம் நகரமாக மாறுமென்று பார்த்தா நரகமாக மாறுதுன்னு தான் சொல்லலாம். அந்த வகையில் இந்த கழிவகற்ற செயற்பாட்டில் அதிகப்படியாக மைனஸ்லாம் போய்கொண்டிருக்கு யாழ்ப்பாணம். இந்த இடத்துல குப்பை போடாதீங்கன்னு போட் வச்சும் அதை கேட்க மாட்டேங்கிறோம். குப்பையில் கொண்டு வந்து இந்த இடத்துல போடுறது. பிரதேச செயலகம் க்ளீன் பண்ணினாலும் இந்த இடத்துல வந்து குப்பையில போட்டுட்டு கொண்டே இருக்கிறது வேலையாக இருக்குது. இங்கே பார்த்தாலே தெரியும். உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விஷயத்தை இந்த மக்கள் வந்து போராடினம். என்னென்னு பார்த்தா இந்த குப்பை வந்து யாழ்ப்பாணத்தில் இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஆக்கள் வீட்டுக்கு முன்னால் தொடக்கம் யாழ்ப்பாண நகர பகுதிக்கு எல்லாம் குப்பையில் கொண்டு கொட்டுறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அழகிய ஒரு நகர குப்பை மேடாக மாற்றுவதாக சொல்லி தான் இதில் ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. இது எங்கே இந்த போராட்டம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா A9 பிரதான வீதியில் தான் நடக்குது. அதாவது அரியாலை சந்தி, இங்கால போனால் செம்மணி சந்தி, இங்கால இப்படியே போனால் யாழ்ப்பாணம் நகரசபை, யாழ் நகரத்துக்கு போகலாம். மிகவும் ஒரு முக்கியமான பிரச்சனையை தான் இந்த மக்கள் போராடினம். இப்படி ஒவ்வொரு ஊருக்கையும் போராடுறவர்கிட்ட எங்கள் யாழ் மாவட்டமே துப்புரவா வரும். ஆனால் கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டம் எங்கே செல்ல போகின்றது என்று சொல்லி காணொலியை பார்ப்போம்.
குப்பை
பார்த்தீங்கன்னா இப்போ அரியாலை மக்கள் வந்து வண்ணம் இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை இன்னும் வலு சேர்க்கும் முகமாக
மாற்றுவதற்கு நல்லூர் பிரதேச சபையாரால் அந்த நிகழ்வு திட்டம் சொர்க்க பூமி நரக பூமி ஆக்க வேண்டுமா? இந்த நல்லூர் பிரதேச சபை மிகவும் திட்டமிட்டு எமது பிரதேசத்தை நாசம்.
வணக்கம் அண்ணா. இன்றைய தினம் இந்த அரியாலையில், கிழக்கு அரியாலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒன்று வெடித்திருக்குது. இது என்னத்துக்காக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது?
இது உண்மையிலே இந்த பகுதியிலே குப்பைகளை சேகரிப்பதற்கான மையம் ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சியிலே நல்லூர் பிரதேச சபை ஈடுபட்டிருப்பதாக குற்றம் சாட்டி அதனை நிறுத்த வேண்டும் என்று பிரதேச மக்கள் கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த பிரதேசத்தை பொறுத்தவரையிலே இது யாழ் குடா நாட்டினுடைய நுழைவாயில். இப்ப எங்களுடைய இலங்கை நாட்டை பொறுத்தவரையிலே இப்போது சுற்றுலாத்துறை மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு காலப்பகுதியில் இருக்கிறோம். ஆனால் பெரும் அதாவது லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவதாக தொடர்ச்சியாக செய்திகள் புள்ளி விவரங்கள் வெளியாகி வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இவ்வாறு இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளில் எத்தனை பேர் வடக்குக்கு வருகிறார்கள் என்பது இன்னமும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. வடக்கு மாகாண சுற்றுலாத்துறையை நாம் இன்னமும் அந்த அளவுக்கு மேம்படுத்தி அதிகளவு சுற்றுலா பயணிகள் இங்கு வரக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் இன்னும் ஏற்படுத்தவில்லை. இந்த அரியாலை கிழக்கு பிரதேசத்தை பொறுத்தவரையிலே இந்த வடக்கிலே குறிப்பாக வடக்கினுடைய கலாச்சார மையமாக கருதப்படுகின்ற யாழ்ப்பாணத்தின் நுழைவாயிலிலே இருக்கக்கூடிய மிக அருமையான சுற்றுலா ஈர்ப்பு மையம். ஒரு புறம் வயல், ஒரு புறம் கடல், இவற்றுக்கு மேலால் பரந்து விரிந்து வளர்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய பனை வடலிகள், இவை எல்லாமே வடக்கினுடைய அடையாளம். வடக்கினுடைய இந்த அடையாளங்கள் செழித்தோங்குகின்ற இந்த பிரதேசத்தை உண்மையிலேயே நாங்கள் சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கான ஒரு பிரதேசமாக மேம்படுத்துவோமாக இருந்தால் இது மிகப்பெரிய நன்மைகளை இந்த பிரதேச மக்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்துக்கும் இந்த மாகாணத்துக்கும் இந்த நாட்டுக்கும் கூட பல நன்மைகளை தரக்கூடியது. இந்த அரியாலை கிழக்கு பிரதேசம் வெறுமனே இந்த நிலப்பரப்பு மட்டுமல்ல, அப்பால் கடலுக்குள் இறங்குவோமாக இருந்தால் தீவு பகுதியில் வரையிலே படகுகளால் செல்லக்கூடிய பிரதேசம், கௌதாரி முனை வரையிலே செல்லக்கூடிய பிரதேசமாக கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா ஈர்ப்பு வலயமாக இந்த அரியாலை கிழக்கு பிரதேசத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் போது இந்த பகுதியிலே குப்பை சேகரிக்கின்ற முயற்சியை எடுப்பவர்கள் இது குறித்து சிந்தித்து ஒரு மாற்று திட்டத்தை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பது இந்த மக்களுடைய எழுச்சி இன்று கூறுகின்ற செய்தியாக இருக்கிறது.
அந்த குப்பை கொட்டப்படும் காணி வந்து பொதுமக்கள் காணியா இல்லை அரச காணியா?
அது பற்றிய முரண்பாடான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதுக்கு இன்னும் அந்த பிரதேச மக்கள்லாம் உண்மையிலே அதை பற்றிய ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டும்.
பொதுமக்களுடைய ஹானி என்றுதான் பிரதேச மக்கள் கூறுகிறார்கள். இங்கே பிரதானமாக நான் சொல்கின்ற விடயம், இங்கே பிரதேச சபை அல்லது ஆளுநர் அல்லது நிர்வாக ரீதியான விடயங்கள், கட்சி சார்ந்த விடயங்களுக்கு அப்பால் தமிழ் மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய மிக அரிய ஒரு வாய்ப்பு சுற்றுலாத்துறை. அந்த சுற்றுலாத்துறைக்கான அற்புதமான ஒரு நுழைவாயிலாக இருக்கக்கூடிய இந்த அரியாலை கிழக்கு பிரதேசத்தை நாங்கள் இன்னமும் மேம்படுத்தி வளர்த்து இந்த துறையினுடைய முயற்சிக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த துறை சார்ந்த ஒரு முயற்சியாளர் என்ற வகையிலே என்னுடைய சிகரம் நிறுவனம் மூலமாகவும் நான் சார்ந்து முன்னெடுக்கின்ற பல்வேறு சுற்றுலா முயற்சிகளும் இணைந்ததாக இந்த போராட்டத்திற்கான ஒரு ஆதரவை நான் இங்கே முன்வைத்து நிற்கிறேன்.
நன்றி. நல்லூர் பிரதேச சபையின் வாகனம் இப்போ செல்லுகின்றது. யாழ்ப்பாணம் பொறுப்பதிகாரிகள் இப்போ பார்த்தீங்கன்னா கடமைக்கு வந்திருக்கிறார்கள்.
கையளிக்கப்பட்டது. கடிதத்தின் பிரதிகள்
இந்த செம்மணி சந்தையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏனையன் ரோட்டே முழு வாகனங்கள் எல்லாம் நிப்பாட்டப்பட்டிருக்குது. ஏனென்றால் அவ்வளோத்துக்கு மக்கள் வீதியில் இறங்கி போராட வலுக்கிட்டார்கள்.
முறையிடப்பட்டது. பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு எமது பிரச்சினையை கலைப்பதற்கு வாய்ப்பு கேட்கப்பட்ட போதும் அது நிராகரிக்கப்பட்டது. ஆவணி 2025 அரியாலை பசுமை இயக்கம் ஒன்று கூடி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்தாலோசித்தது. போராட்டம் செய்வது என தீர்மானிக்கப்பட்டது. எந்திரி சிவகுமார் அவர்களுக்கு ஊருக்கு அழைத்து வரப்பட்டு ஊரினை அவிழ்த்து செய்வதற்கான ஆலோசனை நினைவுபடுத்துகின்றோம். இந்த குப்பை ஒரு 10 பேருக்கு வேலையை தந்து இவர்கள் செய்கின்ற
அனைவருக்கும் கேரதீவு தெரிஞ்சிருக்கும். அந்த கேரதீவில் இப்போ பார்த்தீங்கன்னா குப்பை ஒரு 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 குறிப்பிட்ட காலப்பகுதியில் கொட்டப்படுகிறது. ஆனால் அதுக்கு பிற்பங்க நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முழு சொப்பினும் கடலில் போய் கலக்கின்றது. கடலில் கலந்து அதே ஒரு குப்பை மேடாக இப்போ மாறிக்கின்ற ஒரு அழகிய ஒரு தீவு. அதே மாதிரி தான் இந்த அரியாலையும் மாறும் என்று இந்த மக்கள் வந்து போராடுகின்றனர். இதுக்கு ஒரு விடிவொன்று கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். எங்கள் பிள்ளைகளை, எங்கள் பிள்ளைகளை, எங்கள் பிள்ளைகளை, எங்கள் பிள்ளைகளை, கடற்கரையை, கடற்கரையை நாசமாக்காதீர். கடற்கரையை, கடற்கரையை, கடற்கரையை. இனி ஒரு டிராக்டர் இங்கே வேண்டாம். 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 தயவு செய்து அபிவிருத்தி பணிகளை மாத்திரம் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வீதியை மக்கள் முடக்கணும்னு பார்த்தீங்கன்னா போலீசாரெல்லாம் காவல் கடைக்கு மலமலண்டு வந்து கொண்டிருக்கணும்.
எங்களை காப்பாற்றுங்கள். அரசு அதிகாரிகளே, நீங்கள் எல்லாம் நிச்சயம். நாளை பிரச்சனை வந்த பிறகுதான் எங்களை காப்பாற்றப் போகிறீர்களா?
போலீசாரும் மக்களும் கதைக்கினம் தவிசாளரை வர சொல்லி இந்த இடத்த.
எதிர்காலத்தில் எங்களுக்கு நல்லது நடக்க நினைத்த நல்லூர் பிரதேச சபையை எங்களோட வாழ்வாதாரங்களும் வயலும் கடலும் கருவாய் கடலுக்கு இலவச போன நல்லூர் பிரதேச சபையின் நல்ல செயலுக்கு தரவு நடத்துதான் முக்கியம்.
A9 வீதியே ஃபுல்லாக ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது.
நிறுத்து, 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 நிறுத்து. வர வேணும், வர வேண்டும். நிறுத்து, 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 நிறுத்து. வர வேணும், வர வேணும். இன்று ஒரு தீர்வு காண
போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா இதில் கருத்து பரிமாற்றம் நடக்குது.
வர வேண்டும், வர வேண்டும்.
இப்போ வீதியை விட்டு விலகினேன். தவிசாளர் வராவிட்டால் இந்த இடத்துல மீண்டும் தங்கள் போராட்டம் தொடரும் என்று சொல்லப்படுகின்றது.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களை அறிமுகப்படுத்துங்கள்.
நான் எந்த சொந்த இடம் அரியாலை. இங்கே தான் கமங்கள் செய்கிறேன். இந்த கமத்தால் தான் எங்களுக்கு ஒரு நல்ல பிரயோசனமும் இருக்குது. சில காலநிலைகளால் கஷ்டமும் வந்திருக்கு. இப்போவும் மழை இல்லாதால பெரிய கஷ்டப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போ புதுசாக எங்களுக்கு ஒரு செயற்கையை விட இயற்கையாக எங்களுக்கு ஒரு அழிவு வந்து கொண்டு இருக்கிறது. இந்த அழிவு என்ன காரணம் என்றால் குப்பை, கழிவு குப்பைகளை கொண்டு வந்து அரியாலைக்குள்ளே போட்டு எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தும் அதை செவிமடிக்காமல் அதை தங்களோட சர்வதிகாரம் மூலம் தங்களோட ஆட்சியின் பலத்தால் இதை கொண்டு வந்து கொட்டுகினோம்.
அந்த குப்பை ஓட்டுற பிரதேசம் அரச காணியா தனியார் காணியா?
அது அரச காணியும் மயம் இருக்குது, ஊர் மக்களின் காணியும் இருக்குது.
எப்போ இருந்து இங்கே கொட்டுறணும்?
இது இப்போ 1.5-2 வருஷமாக இதுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கு.
அப்போ அதுக்குரிய சட்ட நடவடிக்கையை எடுத்துக்கலாம் தானே?
எவ்வளவோ எடுத்தது, எவ்வளவோ எடுத்தது. காணிக்காரரெல்லாம் போய் இன்னொரு கதைச்சதுக்கு அவ காணி தாரம் நல்ல காசு தாரம்ன்றெல்லாம் சின்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
இல்லை, ஆனால் சட்டவிரோதமாக தனியார் காணியை அபகரிக்க முடியாது தானே?
அது முடியாது. அவன் அப்படி நடத்தி போட்டினோம். என்னென்றால் ஆட்கள் வர போகிற குறைவு, பற்ற காடாயம் இருந்தது.
சட்டவிரோதமான முறையில் தனியார் காணின்னு சொல்ல முடியாது. அது என்னென்னு சொன்னால் உரிமை கோரப்படாத காணியை இவ கெசட் பண்ணி அரசு உடைமையாக்கி இருக்கிறோம் நல்லூர் பிரதேச சபை.
ஓ
ஆனால் நல்லூர் பிரதேச சபை வந்து இன்னும் காணியை அதாவது நல்லூர் பிரதேச தான் அரச உடைமையாக்கி இருக்கு. நல்லூர் பிரதேச சபைக்கு இன்னும் சட்ட ரீதியாக பேரப்படுத்தல காணி.
அப்போ தனியார் காணியும் இல்லை, அரச காணியும் இல்லை, அது
அரச காணி தான் நல்லூர் பிரதேச செயலகத்துக்குள்ள தான் இருக்குது. அதை கையகப்படுத்திக்கிட்டு உரிமை கோரப்படவில்லை என்ற பட்சத்தில் இப்போ நல்லூர் பிரதேச சபைக்கு இன்னும் பேரப்படுத்தப்படவில்லை.
அரியால
அதுக்குரிய நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருப்பதாக நாங்கள் RTAக்குள்ளால கேட்டோம். நாங்கள் தகவல் அறியும் சட்டத்துக்குள்ளால கேட்ட இடத்துல நல்லூர் பிரதேச சபைக்கு பேரப்படுத்த வேண்டிய சட்ட நடவடிக்கைகள் தொடர்வதாக நல்லூர் பிரதேச சபை அறிவிச்சிருக்கு மக்களுக்கு. ஆனால் பாரப்படுத்த முதலே இவைகள் விரைவாக இந்த கட்டிட அமைப்புகளையும் மதில்களையும் கட்டியிருக்கணும்.
ஓ
அப்ப அதாவது காணி என்னும் நல்லூர் பிரதேச சபைக்கு விரையில சொந்தமாக முதலே இவே அனுமதியில போட்டு என்னென்ன இந்த கட்டிடங்களை கட்டினவை தான் எங்கட கேள்வி.
சொந்தமாக இல்லை.
மற்ற பொதுமக்கள அனுமதி 2022 இவ கெசட் பண்ணியிருக்கணுமா கெசட் பண்ணலையான்னு என்ன நாங்கள் தேடிக்கொண்டிருக்கோம். வர்த்தமானியால் அது கெசட் பண்ணப்பட்டிருக்கா இல்லையா இந்த திட்டம்னு சொல்லி. ஆனால் 2022லேருந்து இது ஆரம்பிச்சிருக்கு. அந்த நேரம் நல்லூர் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தவர் ஸ்ரீ கணேசான்னு சொல்லி அவர் தான் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தவர். அந்த நேரத்தில் அவர் அனுமதி கொடுத்திருக்கிறார்.
ஓ
மக்கள் இதுக்கு சம்மதிக்கணும்னு அனுமதி கொடுத்தபடியே தான் இந்த திட்டம் ஆரம்பிச்சிருக்கு.
அவர் அரியால பிரதேச உறுப்பினரா?
பிரதேச சபை உறுப்பினர் தற்போது அவர் இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறார். மக்களோட சேர்ந்து அவரும் இந்த போராட்டத்தில் வந்திருக்கிறார்.
ஓ வந்திருக்கிறார்.
ஆனால் இந்த வட்டாரம் சார்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் மக்கள் சார்பாக மக்கள் வாக்குகளை கேட்டு வென்றவர் பெறவில்லை. பட்டியலூடாக திரு டக்ளஸ் அந்த ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக பட்டியல் ஊடாக வந்தவர் மட்டும், அதாவது முதல் அனுமதி கொடுத்தவர் இப்போ பட்டியல் ஊடாக வந்திருக்கிறவர் தான் இந்த போராட்டத்துக்கு இப்போ வந்திருக்கிறார். அதே நேரம் வட்டாரம் 11 முள்ளிப்பகுதியை சேர்ந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினரும் இந்த அரியாலைக்குரிய உறுப்பினரும் இந்த போராட்டத்துக்கு சமூகம் தெரியல. அது வட்டாரம் 11. நல்லூர் பசையில் மொத்தம் 12 வட்டாரங்கள் இருக்கு. இதில் வட்டாரம் 11, 12 தான் அரியாலையை சேர்ந்த நல்லூர் பிரதேச ரெண்டு வட்டாரம். இதுல என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னு சொன்னா, மிச்சம் மிகுதி வட்டாரம் 10 வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காது. ஏன்னா அவர்களோட குப்பையை தான் இங்கே வரப்போகுது. அப்ப நாங்கள் மீதியா இருக்கிற ரெண்டு வட்டாரம் தான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது. மற்ற இன்னொரு விடயம் என்னென்றால், நல்லூர் பிரதேச சபை திண்ம கழிவாற்றல் முகாமைத்துவத்துக்கு எங்கட பகுதிக்கு, அரியாலை பகுதிக்கு எந்த ஒரு டிராக்டர் வர்றதும் இல்லை, குப்பையை சேகரிக்கிறதும் இல்லை. நாங்கள் தான் திண்ம கழிவு முகாமைத்துவத்தை நாங்களே பொலித்தீன் எரிக்கிறதும், பீன குப்பையில பசலையாக்குறதும், எங்கட குப்பையில நாங்கள் சேர்த்து எங்கட வயல் நிலங்களுக்கு போட்டு நாங்கள் அதை நெல்மணி ஆக்குறோம் நாங்கள் உக்கக்கூடிய குப்பையில. அப்ப நாங்கள் எங்கட திண்ம கழிவு முகாமைத்துவத்தை நாங்களே செய்து கொண்டு ஏன் வேறு ஒரு ஆக்களோட குப்பையை இங்கே கொண்டு வந்து போடுறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்கணும்னு தான் எங்கட கேள்வி. அப்ப எங்கட நிலத்தை நாங்கள் நஞ்சாக்க விரும்பல. வெளிநாட்டு பறவைகள் வருது, நாங்கள் வயல்வெளிகள் செய்கிறோம். கடற்கரையிலே இந்த 60 மீட்டர் தூரத்தில் இந்த குப்பை மேடு அமைக்கப்பட்டிருக்கு. அதை விட மேலதிகமாக பிளாஸ்டிக் குப்பையில கொண்டு வந்து இருக்கிறதுக்கு பேர்னர் கொண்டு வரப்படுவதாக தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்குரிய நடவடிக்கைகளும் தொடர்ந்து கொண்டிருக்குது. இவைகள் இதை நிறுத்துவதாகவும் இல்லை. அதனால தான் மக்கள் வீதிக்கு இறங்கி இன்றைக்கு போராட்டத்தை செய்ய வழிகிறது.
சுற்றுலாக்காரரும் கூடுதலாக வந்து போயினோம். இப்போ அவைகளுக்கெல்லாம் இது ஒரு சுவாசத்துக்கு தடையாக இருக்கும். இப்போ வாரவையும் பெறாயினும் இது ஒரு குறுகிய இடம், நல்லொரு சுற்றுலாவுக்கு ஏற்ற இடம். ரெண்டு பக்கம் கடல், மணல், நல்ல விடுதிகள், அதில் இருந்து வெளிநாட்டுக்காரர் வந்து போக ஒரு நல்ல இடம். அதான் இப்போ இதால் இப்போ ஒரு இதாக.